கண்ணெதிரே தோன்றினாள்.
சிஸ்டர், சீதாங்கிற பேஷண்ட்டை எந்த வார்டில் சேர்த்திருக்காங்க?
பார்த்து சொல்றேன் இருமா.
கொஞ்சம் சீக்கிரம் பாருங்க.
சங்கர், சக்தி வந்துட்டா.
சொல்லுங்க.
அவ ரிசப்ஷனுக்கு போய் சீதாவை பத்தி கேட்டாங்கன்னா யாரு என்ன ஏதுன்னு சொல்லிடுவாங்க. ஆனா நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி நீ அவகிட்ட போய் சொல்லி திவ்யா இருக்கிற ஐசியூ வார்டுக்கு போய் அவளை அனுப்பு.
சரிண்ணே, ஆ
உடனே போ.
கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்க மேடம்.
அந்த பேர்ல இங்க எந்த பேஷண்ட்டும் இல்லம்மா.
கால் பண்ணி இந்த ஹாஸ்பிட்டல் தானே சொன்னாங்க.
அம்மா, உன் பேர் தானே சக்தி?
ஆமா.
காய்கறி விற்கிறவர் தானே உங்க அம்மா இந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்து இருக்கிறதா சொன்னாரு.
ஆமாண்ணே, அவர் தான் சொன்னாரு.
அந்த ஆளுக்கு உங்க அம்மா பேர் தெரியாதனால திவ்யான்ற பேர்ல அட்மிஷன் போட்டு ஐசியூல அட்மிட் பண்ணிருக்காங்க.
ஐயோ,
அவர் இவ்வளவு நேரம் இங்கே தான் இருந்தாரு. அவர் காய்கறி வண்டி தனியாக ரோட்ல நிக்கிறதுனால நான் இப்ப போகணும்னு சொல்லிட்டு சக்தின்னு ஒரு பொண்ணு வரும், வந்தா அவங்க அம்மாவை மூணாவது பில்டிங் ஐசி வார்டில் அட்மிட் பண்ணிருக்கிறதா சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாருமா.
அவர் சொல்லிட்டு போன தகவலை என்கிட்ட சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
நன்றிலாம் எதுக்குமா, மனுஷனுக்கு மனுஷன் உதவுறதெல்லாம் ஒரு புண்ணியம்மா. முதல்ல உங்க அம்மா போய் பாருமா.
சரிங்கண்ணே.
என்னாச்சு சங்கர்?
எல்லாம் ஓகேண்ணே. ஆனா உங்க பொண்ணு என்கிட்ட வந்து எங்க அம்மா பேர் தெரியாத காய்கறிக்காரனுக்கு என் பேர் மட்டும் எப்படி தெரியும்னு கேட்பாங்கன்னு நினைச்சேன். நல்ல வேளை எந்த கேள்வியும் கேட்கல.
சக்திக்கு அவங்க அம்மா மேல ரொம்ப பாசம் ஜாஸ்தி சங்கர். அதனால அவ எந்த கேள்வியும் கேட்க மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ம், பாப்போம், பொறுத்திருந்து பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
அம்மா, நான் ஏன் உன் முன்னாடி வந்து நிக்கிறேன்னு உனக்கே தெரியும். திவ்யாவை காப்பாத்தணும்னா அவ கழுத்துல நான் தாலி கட்டியே ஆகணும். அப்போதான் ஆபரேஷனுக்கு ஒத்துப்பேன்னு சொல்றா. அவ என் மேல உயிரே வச்சிருக்காமா. என் குடும்பத்தையே வாழ வைக்கிற என் முதலாளி அம்மா வீட்டு பொண்ண காதலிக்கிறது தப்புன்னு நான் விலகி போனாலும் அவளுக்கு என் மேல இருக்கிற காதல் மட்டும் மாறவே இல்லம்மா. நான் அவளுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக கல்யாணம் ஆக போற நேரத்துல வீட்டை விட்டு தப்பிச்சு வர்றப்பதான் இப்படி ஒரு ஆக்சிடென்ட் ஆகி உயிருக்கே ஆபத்தான நிலைமையில இருக்கா. இப்ப எனக்கு வேற எதுவும் முக்கியம் இல்ல, திவ்யா தான் முக்கியம், அவ உயிர் தான் முக்கியம். இப்ப உன்னை சாட்சியா வச்சு உங்ககிட்ட இருந்து தாலி எடுத்துட்டு போய் அவ கழுத்துல கட்ட போறேன். அதுக்கப்புறம் திவ்யா எந்த மறுப்புமே சொல்லாம ஆபரேஷனுக்கு ஒத்துப்பா. நீ தான் எனக்கு துணையா இருந்து அவளை எனக்கு காப்பாத்தி கொடுக்கணுமா.
தாலியோட வந்து என் முன்னாடி இப்படி நிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்ப நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா?
இவ்வளவு நாள் உன்னை புரிஞ்சுக்காம உன் மனசை நோகடிச்சதுக்கு என்னை மன்னிச்சிரு திவ்யா.
ஏன் அதுக்காக மன்னிப்பெல்லாம் கேக்குறீங்க? எனக்கு உங்க மேல இருக்கிற காதல இப்பவாவது புரிஞ்சுக்கிட்டீங்களே, எனக்கு அதுவே போதும் அருண்.
இது அம்மனோட தாலி திவ்யா. நிச்சயமா அந்த தாலி உன் உயிரை காப்பாத்தும்.
அப்பாடா, இது போதும். நான் நினைச்சது நடந்துருச்சு. அருணுக்கும் திவ்யாவுக்கும் கல்யாணத்தை நடத்தி வச்சது சக்தி. அதுக்கு ஆதாரம் நாம எடுத்திருக்கிற இந்த போட்டோ. இப்பதான் மனசுக்கு திருப்தியா இருக்கு.
அண்ணா, என்ன இதெல்லாம்? அம்மா மயங்கி விழுந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கிறதா ஒருத்தர் எனக்கு கால் பண்ணாரு. அடிச்சு புடிச்சு இங்க வந்து பார்த்தா நீ திவ்யா கழுத்துல தாலி கட்டியிருக்க. என்ன காரியம் பண்ணிருக்க நீ?
சக்தி, கோவப்படாம நான் சொல்றதை கேளுமா.
இதுக்கு மேல நீ சொல்றத கேக்குறதுக்கு என்ன இருக்கு? விடிஞ்சா இவங்களுக்கு கல்யாணம். அந்த பரபரப்புல ருத்ரா அம்மாவும் வீட்டுல இருக்கிற எல்லாரும் அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இவங்க கழுத்துல தாலியை கட்டி ருத்ராமாக்கு எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிட்டு தெரியுமா? ஏன் இப்படி பண்ண சொல்லு? எதுக்காக இப்படி பண்ண? உனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது.
சக்திகா, அவரை ஏன் அடிக்கிறீங்க?
ஏய், நீ சுமாரு. எனக்கு வர கோவத்துக்கு உன்னையும் அடிச்சிருவேன். ருத்ராமா நமக்கு போடுற பிச்சையில தான் நம்ம வாழ்றோங்கிறத மறந்துட்டு அந்த வீட்டுக்கே மருமகனா ஆகணும்னு ஆசைப்பட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? நம்மள வாழ வச்சிட்டு இருக்கிற குடும்பத்துக்கே இப்படி ஒரு அவமானத்தை ஏற்படுத்திட்டியே, உன்னெல்லாம் அந்த கடவுள் மன்னிப்பாரா? சீ! உன்னை நான் என் அண்ணனா பார்க்கல, என் அப்பாவை தான் பார்த்தேன். உன் மேல நான் அவ்வளவு மரியாதை வச்சிருந்தேன். ஆனா நீ இவ்ளோ கேவலமா இருந்திருக்கியே. சீ! உன் கூட பிறந்ததை நினைச்சு நான் வெக்கப்படுறேன். நீ எல்லாம் மனுஷனே கிடையாது. ருத்ராமாவையும் உங்க குடும்பத்தையும் நாலு பேர் முன்னாடி தலைகுனிய வச்சுட்டு உன்னாலேயும் இவ்வளாலேயும் சந்தோஷமா வாழ்ந்துட முடியுமா? கடவுள் உங்களை வாழ விட்டுருவாரா? சீ! உங்களை இப்படி பாக்குறதுக்கே எனக்கு அருவருப்பா இருக்கு.
ஐயோ சக்தி, நீ நினைக்கிற மாதிரிலாம் உன் அண்ணன் கிடையாதுமா. முழுசா தெரிஞ்சுக்காம என் மேல கோவப்பட்டா எப்படி? ருத்ரம்மா குடும்பத்துக்கு நான் துரோகம் பண்ண நினைப்பனா? திவ்யா தான் என்ன லவ் பண்ணா.
என்ன சொல்ற நீ?
ஆமா சக்தி.
இதுதான் சக்தி நடந்தது. திவ்யா உயிரை காப்பாத்துறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல சக்தி.
இவ்ளோ விஷயம் நடந்திருக்கு, இதெல்லாம் ஏன்னு நீ என்கிட்ட முதல்லயே சொல்லல?
இத உன் கவனத்துக்கு கொண்டு வராமலே திவ்யாவுக்கு புரிய வச்சிடலாம்னு நினைச்ச சக்தி.
போன ஏ திவ்யா, நான் உன்கிட்ட ஃப்ரெண்டு மாதிரி தானே பழகி இருக்கேன். நீ ஆச்சும் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. அப்படி சொல்லியிருந்தா ருத்ராமா கிட்ட இது சம்பந்தமா நான் பேசியிருப்பேன். அவங்களும் இந்த விஷயத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல முடிவு எடுத்திருப்பாங்க. யாருக்கும் தெரியாம இந்த விஷயத்தை நீங்க மறைச்சதுனால இப்போ இது எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆக போகுது தெரியுமா?
சக்திக்கா, நலங்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சு நீங்க எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரும்போதே நான் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லணும்னு தான் நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள என் அம்மா வந்து உங்களை வெளியில போக சொல்லிட்டாங்க.
சரி, அன்னைக்கு சொல்ல முடியல, அதுக்கப்புறம் என்கிட்ட தனியா வந்து சொல்லிருக்கலாம்ல.
எங்கக்கா சொல்ல விட்டாங்க? எங்க அம்மா என்னை வீட்டுக்குள்ள பூட்டி கதவை சாத்திட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இதுக்கு மேலேயும் வாழணுமான்னு யோசிச்சு நானே தூக்கு போட போயிட்டேன்க்கா. நல்ல வேளை என் அப்பா வந்து என்னை காப்பாத்திட்டாரு. அவருதான் எனக்கு பைக் சாவி, நகை, பணம் இதெல்லாம் கொடுத்து நீ ஆசைப்பட்டவனோடய வாழ்ந்துக்கோன்னு சொல்லி அனுப்பி வச்சாரு. அப்பதான் வெளியே வந்தேன்.
ஐயோ, ருத்ராமாக்கு இந்த விஷயத்த நான் எப்படி சொல்லி புரிய வைக்க போறேனே தெரியல.
என்ன சொல்றீங்க? நான் சொன்ன இடத்துல எல்லாம் அவளை தேடினீங்களா? இன்னும் நல்லா தேடி பாருங்க. அவ எங்கேயும் போயிருக்க முடியாது. அவ கிடைச்சிட்டான்ற தகவல் தான் எனக்கு வரணும்.
Airport, bus stand, auto stand, ஏதாவது ஒரு இடத்துல இருப்பா, கண்டுபிடிச்சிடலான்னு ஆளுங்களை விட்டு தேட சொன்னேன். அவங்களும் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டு இப்ப இல்லைன்னு சொல்லிட்டாங்களா? ஐயோ, விடிஞ்சா கல்யாணம், பொண்ணு எங்கன்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்றது?
அத்தை, கத்தாதீங்க.
ஷோ,
அவளை நிச்சயம் கண்டுபிடிச்சிடலாம்.
அனிதா,
மம்மி கூப்பிடுறாங்க, வாங்க.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கெல்லாம் வருவாங்க, கூட இருந்து நல்லா கவனிச்சுக்கோங்க.
சரி ருத்ரா.
ருத்ரா தான் கூப்பிடுறா. இப்ப அவ கூப்பிட்டு திவ்யா எங்கன்னு கேட்டா என்ன பதில் சொல்றது?
அத்தை, மம்மி என்ன தானே கூப்பிட்டாங்க, திவ்யாவை கூப்பிடலையே. நீங்களே எதுக்கு தேவையில்லாம கற்பனை பண்ணிக்கிறீங்க?
இப்ப அவ கேட்டா என்னன்னு சொல்றது?
ரூம்ல தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லுங்க.
அனிதா.
ஆ, இதோ வந்துட்டேன் மம்மி. அத்தை, பயத்துல நீங்க எதையாவது மம்மி கிட்ட உளறிடாதீங்க. திவ்யாவை கண்டுபிடிச்சிடலாம், தைரியமா இருங்க. வாங்க.
சொல்லுங்க மம்மி.
நாளைக்கு காலையில ஆறு மணிக்கெல்லாம் பொண்ணை அழைச்சுக்கிட்டு நாம எல்லாரும் மண்டபத்துக்கு போயிடணும். அதுக்கான ஏற்பாடெல்லாம் அங்க நடந்துட்டு இருக்குல்ல?
இப்பவே எல்லா ஏற்பாடும் தயாரா இருக்கு மம்மி. இப்பவே பொண்ணை அழைச்சிட்டு போறதா இருந்தாலும் நம்ம போகலாம்.
ம்,
அவ்வளோ பக்காவா நான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டேன் மம்மி.
ஒரு பொறுப்பை கொடுத்தா இப்படிதான் அட்வான்ஸா பண்ணி வைக்கணும்.
ம்.
உண்மை தெரிஞ்சா என்ன நடக்குமோன்னு நமக்கு கை காலெல்லாம் ஆட்டம் எடுத்துட்டு இருக்க. அனிதாவால எப்படிதான் இப்படி தைரியமா பேச முடியுதோ தெரியல.
திவ்யா வீட்ல இல்லைங்கிற விஷயம் இவங்க ரெண்டு பேருக்குமே தெரியும். இந்த விஷயத்த ருத்ரா கிட்ட சொல்லாம எதுக்கு மறைக்கிறாங்க? சொல்லி கலகம் பிறந்தாதான் ஒரு வழி பிறக்கும். என் பொண்ணுக்கும் அவ ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கும். எவ்வளவு நேரம் மறைக்கிறீங்கன்னு நானும் பாக்குறேன்.
அண்ணி,
ஆ, சொல்லு ருத்ரா.
திவ்யா என்ன பண்ணிட்டு இருக்கா?
அவ நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கா.
நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். அப்பதான் நாளைக்கு கல்யாணத்துல கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருப்பா.
ஆமா ஆமா, அதனால்தான் நானும் அவ நல்லா தூங்கட்டும்னு விட்டுட்டேன்.
ம்.
இந்து, திவ்யாவுக்கு ஏதாவது சாப்பிட கொடுத்தியா?
ஆ, அதெல்லாம் அவ நல்லா சாப்பிட்டுட்டு தான் தூங்குறா.
அப்ப சரி.
அண்ணே, இப்ப என்னென்ன பண்ண போறீங்க?
அருணுக்கும் திவ்யாவுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. நான் போட்டோ எடுத்து வச்சிட்டேன். இந்த போட்டோவை அந்த அம்மாவுக்கு அனுப்பி வைக்க போறேன். இதை அவங்க பார்த்துட்டாங்கன்னா ருத்ரா உட்பட மொத்த குடும்பத்துக்கும் விஷயம் தெரிஞ்சிடும். என் மகனுக்கும் திவ்யாவுக்கும் கல்யாணமான விஷயத்த ருத்ராவுக்கு நான் முறையா தெரிவிக்க வேண்டாமா?
கண்டிப்பா தெரியப்படுத்தணும்ண்ணே. முதல்ல எல்லா போட்டோஸையும் அனுப்புங்க.
அனுப்புறேன்.
மா, மா,
ஆகாஷ்,
மா, என் திவ்யா கழுத்துல வேற யாரோ தாலி கட்டிருக்காங்க.
Akash please cool down.
என்னால எப்படிமா கூலா இருக்க முடியும்? திவ்யா எனக்கு மட்டும்தான் சொந்தம்னு நினைச்சேன். ஆனா இப்போ அவ இன்னொருத்தனுக்கு சொந்தமாயிட்டா.
ஆகாஷ், ஆகாஷ், இது உண்மையான்னு தெரியாது, கொஞ்சம் அமைதியா இரு.
விடுங்கம்மா.
ஆகாஷ் அழாத ஆகாஷ், இரு. இதுக்கு ருத்ரா என்ன பதில் சொல்வான்னு பாக்குறேன்.
ஐயோ ருத்ரா, என்னாச்சு?
மம்மி, என்னாச்சு மம்மி?
அண்ணா,
எப்படியோ நம்ம பொண்ணு அவ இஷ்டப்பட்ட பையனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அது வரைக்கும் சந்தோஷம்தான்.
இந்த வீட்ல என்ன நடக்குது? இப்ப நான் உங்ககிட்ட கேட்டதுக்கு திவ்யா ரூம்ல தூங்கிட்டு இருக்கான்னு தானே சொன்னீங்க. அப்படின்னா திவ்யா வீட்டை விட்டு போன விஷயத்த ரெண்டு பேரும் என்கிட்ட இருந்து மறைச்சிருக்கீங்க. ஏன் மறைச்சீங்க சொல்லுங்க அனிதா, ஏன் மறைச்ச சொல்லு.
மம்மி,
ஆதிரா,
நான் அனுப்புன போட்டோஸ பாத்தியா ருத்ரா?
பார்த்தேன்.
என்ன இதெல்லாம்? எனக்கு ஒண்ணுமே புரியல ருத்ரா.
நீங்க அனுப்புன போட்டோஸ பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே விஷயம் தெரியும். எங்களுக்கே தெரியாம தான் இந்த கல்யாணம் நடந்திருக்கு.
உன்கிட்ட இருந்து இப்படி ஒரு பதில நான் எதிர்பார்க்கல Rudra. Akash, Akash please cool down. அழாதடா, cool down.
படுபாவி மக இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு போயிட்டாளே, இனிமே அவ மூஞ்சிலே முழிக்க கூடாது. இன்னியோட நான் அவளை தலை முழுகுறேன்.
அத்தை,
சக்தி, இப்ப எதை பத்தியும் யோசிக்கிறதுக்கு டைம் இல்ல. இப்ப நம்ம திவ்யாவோட உயிரை காப்பாத்தி ஆகணும். டாக்டர் சொன்ன அரை மணி நேரம் முடியறதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு. நம்ம போய் டாக்டரை பார்த்து திவ்யா ஒத்துக்கிட்டாங்கிற விஷயத்த சொல்லி ஆபரேஷனுக்கு ஏற்பாடு பண்ண சொல்றேன்.
ம் சரி, நான் சீக்கிரம் போ.
வாங்க மேடம், திவ்யா ஆபரேஷனுக்கு ரெடியா இருக்காங்க, நீங்க கூட்டிட்டு போலாம்.
என்ன சொல்றீங்க? திவ்யாக்கும் ஆபரேஷனா?
ஆமா மேடம், நியூரோ சர்ஜன் வந்து திவ்யாவுக்கு ஆபரேஷன் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு போனாரு. அதுதான்
இந்த ஹாஸ்பிட்டல்ல நான் தான் சார் நியூரோ சர்ஜன். என்ன தவிர வேற யாருமே கிடையாது. இந்த கேஸ அட்டன் பண்றதே நான் தான். வேற யாரும் அப்படி சொல்றதுக்கு வாய்ப்பே இல்ல.
மேடம், திவ்யாவுக்கு தலையில அடிபட்டதுனால மூளைக்கு போற நரம்புல பிளட் கிளாட் ஆயிருக்கு. அதனால அரை மணி நேரத்துல திவ்யாவுக்கு ஆபரேஷன் பண்ணி அதை ரிமூவ் பண்ணலன்னா உயிரையே காப்பாற்ற முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டு போயிருக்காரு. ஆல்ரெடி ஒரு லேடி டாக்டர் வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு சிடி ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லிட்டு போனாங்கன்னு அவர்கிட்ட கேட்டதுக்கு நீங்க வேற ஒரு பேஷண்ட்டை பார்க்க போனதுனால அவர் வந்து அந்த ஆபரேஷன் பண்றதா சொன்னாரு.
இங்க பாருங்க, அவங்க தலையில அடிபட்டதுனால கொஞ்சம் ரத்தம் ப்ளீட் ஆயிருக்கு. அதுக்கு நாங்க ஸ்டிச்சஸ் போட்டு பெயின் குறையறதுக்கு டேப்லெட்ஸ் கொடுத்துருக்கோம், அவ்வளவுதான். மத்தபடி இவங்க சிடி ஸ்கேன் ரிப்போர்ட் நார்மலா தான் இருக்கு. இன்னும் ஒன் ஹவர்ல இவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம். அதான் இவங்களோட கண்டிஷன். உங்களை யாரோ தப்பா கைட் பண்ணிருக்காங்க.
உங்களுக்கு தெரியாம உங்க ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தர் வந்து எப்படி மேடம் இப்படி சொல்ல முடியும்? இவங்க உயிருக்கு ஆபத்துனதும் நாங்க எப்படி பதறி போயிட்டோம் தெரியுமா?
ப்ளீஸ் மேடம், இந்த விஷயம் நமக்குள்ளே இருக்கட்டும். உங்ககிட்ட வந்து யார் அப்படி சொன்னதுன்னு நானே கண்டுபிடிக்க சொல்றேன். Don't worry, now she's all right. அதுக்காக சந்தோஷப்படுங்க. அந்த ஆளு யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
இப்படி குழப்பத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காகவே யாரோ ஆள் செட் பண்ணி பொய்யான தகவலை சொல்ல வச்சிருக்காங்கன்னு.
அப்படி பண்ணது வேற யாரும் இல்ல, இவதான்.
அருண், நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. நான் என்ன பண்ணேன்?
பண்றதையெல்லாம் பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா? உன்ன
ஐயோ அண்ணா, வேண்டாம், விடு. உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா என்ன? அவளே ஆக்சிடென்ட் ஆகி தலையில கட்டு போட்டு உட்கார்ந்திருக்கா, அவளை போய் அடிச்சிட்டு இருக்க.
என்னை ஏமாத்தி அவ கழுத்துல தாலி கட்ட வச்சவள அடிக்காம என்ன மட்டும் சொல்ற? எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவளை அப்படியே கொலைய.
தள்ளி போ. இன்னொரு முறை அவன் மேல கைப்பட்டுச்சு அவ்வளவுதான், பாத்துக்கோ.
உன்னை அவ அப்படி என்ன ஏமாத்திட்டான்னு இந்த முறுக்கு முறுக்குற?
இவளுக்கு ஆபரேஷன் பண்ணலன்னா செத்து போயிடுவான்னு இப்படி ஒரு போலி டாக்டர் ரெடி பண்ணி வச்சது இவதான். இப்படி ஒரு காரியத்தை இவளை தவிர வேற யாரும் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இவ திட்டமிட்டு பண்ண டிராமா தான் அதெல்லாம்.
ஐயோ, நான் அப்படியெல்லாம் பண்ணவே இல்லை. எப்படி அந்த ஆள் உண்மையான டாக்டர்னு நீ நம்பினியோ அப்படிதான் நானும் நம்பினேன். அந்த ஆளு எதுக்காக இப்படி ஒரு பொய்ய சொன்னாருன்னு எனக்கே தெரியாது. என்ன நம்புங்க அருண்.
எல்லாத்தையும் பக்காவா ஸ்கெட்ச் போட்டு பண்ணிட்டு இப்ப எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கியா? இதெல்லாம் உன்னோட டிராமா தாண்டி.
ஏய், டிராமா போடுறது அந்த பொண்ணு இல்லடா, நானு. பாவம், அவளுக்கு எதுவுமே தெரியாது. அவ மேல அனாவசியமா கோவப்பட்டுட்டு இருக்கான் பரதேசி.
ப்ளீஸ் அருண், தயவு செஞ்சு நான் சொல்றதை நம்பு. நடந்த சம்பவத்துக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்ல.
ஏய், வாய் மூடி.